வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல ஆன்மீக சிறுகதைகள் பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போற சிறுகதை, சேற்றில் செந்தாமரை பூப்பதைப் போல் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பாற்கடலில் கள்ளிச்செடி முளைக்குமா? உயர்ந்த நல்ல குலத்தில் மோசமானவர்கள் தோன்றுவார்களா? ஏன் தோன்ற மாட்டார்கள்? ஒருவன் நல்லவனாக இருப்பதும் கெட்டவனாக இருப்பதும் அவனவன் வளர்த்த விதத்தாலும் நண்பர்களின் சகவாசத்தாலும் தானே தவிர பிறப்பில் என்ன இருக்கிறது? பிறக்கும்போது எல்லா உயிர்களும் அவரவர் நபர் நடத்தைத்தானே அவரவரின் பண்பு நலன்களாக தீர்மானிக்கப்படுகிறது. அப்படித்தான் பிறந்தான் கௌதமன். மிக நல்ல குலத்தில் தோன்றியவன்தான். ஆனால் நண்பர்கள் சேர்க்கையால் சரியில்லை. எனவே அவன் எதற்கும் லாக்கி இல்லாதவனாகவும் தீய குணங்கள் கொண்டவனாகவும் இருந்தான். ஆனால் அவன் கால அவனுடைய காலத்தில் ராஜதர்மன் என்ற பெயருடைய ஒரு கொக்கு வாழ்ந்து வந்தது. தேவர்களும் போற்றும் நற்குணங்கள் நிறைந்த கொக்கு அது. பறவை குலத்தையே பெருமைப்படுத்திய பறவையும் அதுவே. அதே சமயத்தில் விருபட்சன் என்ற ஓர் அரக்கனும் வாழ்ந்து வந்தான். அவன் பிறந்ததோ அசுர குலம். ஆனால் அவனை அவனது உயர்ந்த நற்குணங்களால் வானவர்களும் அவனை கொண்டாடினார்கள். அவன் மிகுந்த நல்லவனாகவே இருந்தான். ஒரு மனிதன், ஒரு பறவை, ஒரு அரக்கன் என்ற இந்த மூன்று பாத்திரங்களை உள்ளடக்கி நன்றியுணர்வுடன் பெருமையையும் விருந்தோம்பலையும் மேன்மைப்படுத்தி விளக்கி மகாபாரதத்தில் ஓர் அழகிய கதையை சொல்கிறது. கௌதமன் வடிகட்டின சோம்பேறியாக இருந்தான். பிறர் உழைப்பில் வாழ்வதே அவனது தர்மம் போல் கொண்டாடி கொண்டு இருந்தான். தந்தை பெரிய பண்டிதர். அவர் கடின உழைப்பில் அவருடைய உழைப்பின் பேரால் சம்பாதித்த பணத்தை உலகில் எல்லாவற்றையும் எல்லா சுகங்களையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து வந்தான். கணவனை இழந்த ஒரு பெண்ணின் மேல் அவனுக்கு மையல் வந்தது. அவளுடன் வாழ்க்கையும் நடத்தினான்.
தந்தையான அந்த பண்டிதர் அவரது அட்டகாசங்களை தாங்க முடியாமல் துயரப்பட்டு அந்த துயரக் கடலிலேயே மூழ்கி கரை சேர முடியாமல் ஒரு நாள் மூழ்கியும் இறந்தும் விட்டார். தந்தை உழைப்பில் சொகுசாக வாழ்ந்து வந்த கௌதமன் இப்பொழுது சாப்பாட்டுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. வேட்டையாடி பிழைக்கலானான். உயர்ந்த குலத்தில் பிறந்த அவன் உயிர்கொலை பாவம் என்பதை பொருட்படுத்தவில்லை. உயிர்களை கொல்லுவது அவனுக்கு ஒரு விளையாட்டு போல் இருந்தது. வெளியூரில் இருந்து வந்த அவன் தந்தையின் நண்பர் ஒரு நாள் அந்த ஊருக்கு வந்தார். அவர் அடைந்த வருத்தத்திற்கு அளவே இல்லை. எப்பேற்பட்ட தந்தையின் மகனப்பா நீ, உயிர்கொலை செய்யலாமா? ஏதாவது வியாபாரம் செய்து பிழைக்கப்பார் என்று அவர் அன்போடு அறிவுறுத்தி சென்று விட்டார். பூர்வ ஜென்ம நல்வினை காரணமோ என்னவோ கௌதமன் மனம் அந்த அறிவுரையை பற்றி சிந்தித்தது. சரி, உயிர்கொலையை விட்டுவிடுவோம் என்று முடிவும் செய்தான். வியாபாரம் பழக வேண்டும் என்றால் முதலில் ஏதாவது வியாபாரிகளிடம் கூட்டத்தோடு இணைந்து தொழில் கற்றுக்கொள்ள வேண்டுமே. அந்த ஊருக்கு தற்செயலாக வியாபாரங்களில் ஒருவர் குழு வந்து கொண்டு இருந்தது. ஒரு வியாபார குழுவை சந்தித்தான். அவர்கள் காட்டு வழியாக வேரோங்கி சென்று கொண்டிருந்தார்கள். அவன் அவர்களிடம் அனுமதி பெற்று அவர்களுடனே நடக்கலானான். என்ன துரதிருஷ்டமோ, கானகத்தில் மதம் பிடித்த யானை கூட்டம் ஒன்று அங்கு வந்தது. அவனை துரத்த ஆரம்பித்தது. உயிர் பிழைத்தால் போதும் என்று எல்லோரும் ஓடினார்கள். கௌதமன் ஒரு மரத்தின் மேல் ஏறி நடுநடுங்கியவாறு இரவை கழித்து விட்டான். பொழுது விடிந்து பார்த்தான். யானை கூட்டம் எங்கோ சென்றிருந்தது. வணிகர்கள் யானைகள் தாக்கியதால் உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓடிவிட்டார்கள். கௌதமனுக்கோ உயிர் என்பது என்ன, வாழ்க்கை என்பது என்ன என்ற கேள்விகள் மனதுக்குள் எழத் தொடங்கின. அவன் மெல்ல நடந்து பக்கத்தில் அதிக அபாயம் இல்லாத நந்தவனம் போன்ற ஒரு காட்டுக்குள் வந்து சேர்ந்தான். மரங்களில் பழுத்திருந்த கனிகளை பறித்து உண்டான். எங்காவது இளைப்பாற வேண்டும் என தேடிய பொழுது பிரம்மாண்டமான ஓர் ஆலமரம் தென்பட்டது.
பறவைகள் எல்லாம் அடைக்கலம் தரும் அந்த ஆலமர நிழலில் தனக்கு அடைக்கலம் தரட்டும் என்று எண்ணியவாறு அதன் நிழலிலேயே காலாய்ந்து படுத்து மெல்ல கண்ணசைத்தான். சற்று நேரம் கழித்து கண் விழித்து பார்த்தபோது ஒரு பெரிய கொக்கு அவன் அருகில் அமர்ந்து உட்கார்ந்து கொண்டு இருந்தது. அது தன் மாபெரும் சிறகுகளால் அவனுக்கு காற்று வரும்படி விசிறிக்கொண்டே இருந்தது. பறவையின் செயலை பார்த்து ஆச்சரியமடைந்த கௌதமன், யார் நீ என்று அந்த கொக்கிடம் விசாரித்தான். அவனை பணிவோடு பார்த்து அந்த கொக்கு, ஐயா, என் பெயர் ராஜசிம்மா. இது நான் வசிக்கும் ஆலமரம். இந்த மரம்தான் என் வீடு. இதில் நான் கூடு கட்டி கொண்டு பல ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். இந்த மர நிழலை எப்பொழுதும் இளைப்பாற தேடி வருபவர்கள் இந்த மர நிழலை நீங்கள் இளைப்பாற தேர்ந்தெடுத்தது என் பாக்கியம். இப்பொழுது நீங்கள் என் வீட்டுக்கு வந்த விருந்தாளி ஆகிறீர்கள். விருந்தாளியை மனம் கோணாமல் உபசரிக்க வேண்டியது தர்மம் அல்லவா? காற்றடிக்காமல் உங்கள் நெற்றியில் முத்து முத்தாய் வியர்வை துளிகளை பார்த்தேன். அதுதான் கீழே இறங்கி வந்து சிறகுகளை கொண்டு உங்களுக்கு விசிறிக் கொண்டிருக்கிறேன். தங்கள் பெயர் என்னவோ என்று கொக்கு கேட்டது. தங்கள் எதை பொருட்டு இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று அன்புடன் விசாரித்தது அந்த கொக்கு. ஒரு கொக்கு மிகுந்த பண்போடு அன்போடும் பேசுவது கௌதமனுக்கு ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் அளித்தது. பறவை குலத்தை சேர்ந்த ராஜசிம்மா, என் பெயர் கௌதமன். நான் வறுமையால் வாடுகிறேன், பணமில்லாமல் கஷ்டப்படுகிறேன் என்று வருத்தத்தை சொன்னான். எப்படியாவது கொஞ்சம் பணம் கிடைக்காதா என்றுதான் எல்லா இடங்களிலும் அலைந்து கொண்டிருக்கிறேன். நான் இந்த கானகத்திற்கு அதுவும் பணத்தை தேடிதான் என்று பரிதாபமாக பதிலுரைத்தான். கொக்கு சற்று நேரம் யோசித்து ஆழ்ந்து பிறகு எதையோ கண்டுபிடிப்பது போல் மலர்ச்சியுடன் சிரித்தது. பின் கௌதமனை பார்த்து, கௌதமரே, நீங்கள் என் விருந்தினர் மட்டுமல்ல, இப்பொழுது என் நண்பரும் ஆகிவிட்டீர்கள். உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவ வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கிறது. உங்கள் வறுமையை என்னால் போக்க முடியும். எனக்கு மிக நெருங்கிய நண்பர் ஒருவர் இருக்கிறார். அவர் பெயர் விருபட்சன் என்பது.
அவருடைய பெயர். இவர் அரக்க குலத்தை சேர்ந்தவர். நற்பண்புகளின் மொத்த வடிவமே அவர்தான். நாளை காலையில் புறப்பட்டு அவரிடம் செல்லுங்கள். என்பன் நீங்கள் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையானதை செல்வத்தை அவர் தந்து உங்களுக்கு உதவி செய்வார் என்று வழி அனுப்பி வைத்தது கொக்கு. கௌதமன் மிக மகிழ்ச்சி அடைந்தான். அரக்கன் விருபட்சனிடம் சென்று எங்கே இருக்கிறது என கேட்கிறான். அவனை சந்தித்தான். கௌதமன் மிக மகிழ்ச்சி அடைந்தான். அரக்கன் விருபட்சன் இருப்பிடம் எங்கே என்று தேடி கண்டறிந்தான். அப்பொழுது அங்கு சென்று அரக்கனையும் சந்தித்தான். தன் நண்பன் தன் நண்பனும் பறவையுமான கொக்கானது அனுப்பி வைக்கப்பட்டது கௌதமன் என்றறிந்து விருபட்சன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பொன்னும் மணியும் வாரி கொடுத்தான். அத்தனை செல்வத்தையும் தூக்க முடியாமல் தூக்கி சுமந்து கொண்டு திரும்பி வரும் வழியில் மீண்டும் ராஜசிம்மா கொக்கை சந்தித்தான் கௌதமன். அவன் கொக்கு இருந்த இடத்திற்கு வருவதற்கு இரவு தொடங்கிவிட்டது. கொக்கு அவனை அன்போடு வரவேற்றது. அவனுக்கு செல்வம் கிடைத்தது பற்றி மகிழ்ச்சியை தெரிவித்தான். அன்றிரவு அவன் படுக்க மரத்திலிருந்து இலை தழைகளை பறித்து வைத்த சுகமான படுக்கையை தயாரித்து வைத்திருந்தது கொக்கு. இன்றிரவு இங்கேயே உறங்கிவிட்டு நாளை புறப்படுங்கள் என்று வேண்டிக் கொண்டது. கௌதமனை விலங்குகள் தாக்காமல் இருக்க சற்று தூரத்தில் நெருப்பு மூட்டியும் வைத்தது. பின்னர் உறங்கும் கௌதமனிடம் அருகே தானும் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் உறக்கம் கலைந்து எழுந்த கௌதமன் அருகே வெள்ளை வெளேர் என்று மாமிச கொழுப்புடன் சலனமற்று உறங்கும் அந்த பெரிய கொக்கை சற்று நேரம் உற்று பார்த்தான். தொலைவில் நெருப்பு எரிவதையும் பார்த்தான். நாம் நம் ஊரை அடைய இன்னும் வெகு தூரம் நடந்து செல்ல வேண்டுமே. நாளைக்கு சாப்பிடுவதற்கு என்ன செய்வது? அவனுடைய பழைய குரோதமான மனது விழித்தெழுந்தது. உம் வேட்டையாட வேண்டியதுதான். அவனுடைய மனம் ஏற்கனவே வேட்டையாடி வாழ்ந்தவன்தானே நீ என்று அவனை உசுப்பிவிட்டது. தீய சக்தியின் கட்டளைக்கு பணிந்தவன் போல் அவன் திடீரென எழுந்தான். ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த கொக்கை அள்ளி எடுத்தான். சூடென அதை நெருப்பில் போட்டு அந்த மாமிசத்தை உரித்து எடுத்து மறுநாள் சாப்பாட்டுக்கு அதை வைத்து கொண்டு அதிகாலையில் இந்த இடத்தை விட்டு புறப்பட்டு வேகமாக நடக்கலானான். இதை தேவலோகத்தில் இருந்து பார்த்து கொண்ட தேவேந்திரனும் லோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த இறைவனோ திகைப்பிலானார். இப்படி கூட மனிதர்கள் நடந்து கொள்ள முடியுமா என்றெண்ணி அவர்கள் விழிகளில் கண்ணீர் உபுந்தது.
நாள்தோறும் ராஜசிம்மா கொக்கு ஒருமுறை ஏனும் பறந்து வந்து அந்த அரக்க நண்பனான விருபட்சனை உரையாடிவிட்டு போவது வழக்கம். என்ன இது, ஓரிரு நாட்களாக கொக்கை காணுமே, அது கொக்கு என்னிடம் அனுப்பிய மனிதனான கௌதமன் அவ்வளவு நல்லவனாகவும் தெரியவில்லையே. கொக்கின் மனம் அதன் உடல் போல் வெளுத்து வெண்மையாக இருக்கும். அது எல்லோரையும் நல்லவர்களாகவே நினைக்கக்கூடிய கொக்காக இருக்கும். இந்த கௌதமன் அதை கொல்லாமல் இருக்க வேண்டுமே, என்ன செய்வது என்று வேதனைப்பட்டு விருபட்சன் தன் படை வீரர்களை அனுப்பி கொக்கு குறித்து அறிந்து வர சொல்கிறான். கொக்கின் பீந்த இறகுகளை பார்த்து அவன் வருந்துகிறான். அவர்கள் கொண்டு வந்து கொண்டு வருகிறார்கள். தன் நண்பனான கொக்கின் இறக்கையை பார்த்து மிகவும் வருத்தப்படுகிறான். அதை கண்ட அரக்கன் கண்களில் கண்ணீர் விழுந்தது. எங்கே அந்த கௌதமன், பிடித்து வாருங்கள் அவனை என்று கர்ஜித்தான். கௌதமன் உரையாடியதாக கௌதமனை உடனடியாக கண்டுபிடியுங்கள், பிடித்து இழுத்து வரவும் பட்டான். அவனை வெட்டி இந்த மாமிசத்தை சமைத்து சாப்பிடுங்கள் என்று உருமினான் அரக்கன். அரசனே, அவன் உடலை வெட்டுகிறோம், ஆனால் நன்றி கெட்டவனின் மாமிசத்தை சாப்பிட மாட்டோம். அவ்வளவு நாங்கள் கேவலமானவர்களும் அல்ல என்றது அரக்கர்கள். என்ற அரக்கர்கள் அவன் உடலை வெட்டினார்கள். காட்டு விலங்குகளிடம் அந்த உடலை எரியப்பட்டது. இந்த நன்றி கெட்டவனின் மாமிசத்தை நாங்கள் தொடக்கூட மாட்டோம் என்று விலங்குகள் அனைத்தும் விலகிச் சென்றன. தன் கொக்கு நண்பனான ராஜசிம்மாக்கு எஞ்சிய உடலை சந்தனக்கட்டையில் வைத்து சந்தன சிதையில் வைத்து கண்ணீர் மல்க எரிக்க முற்பட்டான் விருபட்சன். அப்போது அங்கே தேவர்கள் வருகிறார்கள். அப்பொழுது அங்கே கடவுள் வருகிறார். விருந்தோம்பலில் சிறந்த இந்த அற்புதமான பறவையை நான் மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன் என்று கூறி அதற்கு உயிரும் கொடுத்தார். என்ன ஆச்சரியம்! மறுகணம் எரியூட்டப்பட்டிருந்த அந்த சந்தன சிதையில் இருந்து ராஜசிம்மா கொக்கு சிறகு சிலித்து கொண்டு எழுந்து நின்றது. விருபட்சனுக்கு ஓடிக்கொண்டு சென்று அதை கட்டி கொண்டான். அணைத்து கொண்டு அதன் சிறகுகளை கோதியும் விட்டான். நடந்தது அனைத்தும் கேட்டறிந்த கொக்கு. அப்பொழுது தேவர்கள், நட்பை போற்றும் அன்பு பறவையே, உனக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன், நீ வேண்டியதை கேட்டுக்கொள் என்று சொல்கிறார்கள் செல்லமாக. செல்வமா இல்லை நீண்ட ஆயுள் வேண்டுமா என்று, அழகான உடலா இனிமையான குரலா என்று சொல் என வேண்டி ஏதாவது ஒரு வரத்தை மட்டுமே கேள் என்று சொல்கிறார்கள்.
தேவர்களை பார்த்து கம்பீரமாக ராஜசிம்மா கொக்கு, என்னுடைய விருந்தினரும் நண்பனுமான மனிதன் கௌதமன் மீண்டும் உயிர் பிழைக்க வேண்டும். உயிர் பிழைக்க தாங்கள் வரம் தர வேண்டும். நான் மறுபடியும் பிழைத்த மாதிரி என்னை கொன்ற என் என் விருந்தினரும் பிழைக்க வேண்டும் என்பதே என்னுடைய வரமாக இருக்கட்டும் என்று கேட்டது. தேவர்களும் கொக்கின் அற்புதமான பண்பை பார்த்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார்கள். வானத்தில் உள்ள தேவர்கள் எல்லாம் கொக்கின் மேல் பூமாரி பொழிந்தார்கள். மீண்டும் உயிர் பெற்று எழுந்தான் கௌதமன். கொக்கிடம் மன்னிப்பும் கேட்டு கண்ணீர் உதகு கண்ணீர் உகுந்து போது கண்ணீர் ஊற்றிய போது கொக்கு அதன் சிறகால் அவன் கண்ணீரை துடைத்தது. அவனை பார்த்து அணைத்தும் கொண்டது. விருபட்சன் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகியது. குணம் பல நேரங்களில் குலத்தால் அமைவதில்லை. குலம் எதுவானாலும் என்ன, குலத்தால் உயர்ந்தவனே உள்ளத்தில் உயர்ந்தவனாகவும் என்று உண்மையை குணத்தால் உயர்ந்தவர்களே உண்மையில் உயர்ந்தவர்கள் என்றும் குணத்தால் உயர்ந்தவர்களே உண்மையாக உயர்ந்தவர்கள் என்ற உண்மையை மனித குலம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் புரிந்து கொண்டது. மன சாந்தி தரும் இந்த கதையை மகாபாரத சாந்தி பருவத்தில் வரக்கூடியதாக இருக்கிறது. இன்று நாம் இந்த பதிவில் அருமையான ஒரு ஆன்மீக சிறுகதையை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.